இந்த மாதிரி உங்க டேங்க் உடைஞ்சிருச்சுன்னா இந்த டேப் இருக்குல்ல, இதை அப்படியே எடுத்துட்டு போய் இப்படி ஒட்டிட்டோம்னா தண்ணி லீக்கேஜ் நின்றும். இதுதான் வாட்டர் ப்ரூஃப் டேப்.
எத்தனை பேர் கிளியராக பார்த்தீங்கன்னு தெரில, நீங்கள் நல்லா உத்து பார்த்தா தெரியும், ஒரு சின்ன கட்டு இருக்கும். ஸோ இந்த கட்டு தான் அவங்க நமக்கு போடுற பெரிய நாமே. வாங்க இந்த ப்ராடக்ட்டை வாங்கி டெஸ்ட் பண்ணலாம். ஆர்டர் போட்ட ரெண்டு நாளில் பொருளுமே கைக்கு வந்துருச்சு. வாட்டர் ப்ரூஃப் டேப்னு கூட சொல்லலாம். ஸோ சைஸை பொறுத்தவரை ஓகே தான். அமேசானில் இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய் சேல் பண்ணுறாங்க. அண்ட் மினிமம் ரெண்டு ஐட்டமாக வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இதோட ஒட்டு திரும்ப செக் பண்ணுவோம். ஒரு மெட்டல் எடுத்து மெட்டலில் ஒட்டி பார்க்கலாம் எந்த அளவுக்கு பசத்தனமாக இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பார்த்த அளவுக்கு ரொம்ப எல்லாம் பசத்தனமாக இருக்கிற மாதிரி இல்லை. இப்போ நம்ம டெஸ்ட்டுக்கே போயிடலாம். ஒரு பிளாஸ்டிக் பைப் எடுத்து சின்னதாக ஹோல் போட்டு லைட் ப்ரெஷரில் செக் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? அவங்க பெரிய டேங்கில் ஒட்டினாங்க, நம்ம சின்ன பைப்பில் ஹோல் போட்டு டெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் லைட் ப்ரெஷரில் லீக் ஆகுது. அதாவது பத்து செகண்ட் கூட தண்ணி வந்து ஹோல்ட் பண்ண முடியலை. அதுவும் லைட்டான ப்ரெஷரில் வர தண்ணியில் கூட இது வேலை பார்க்கல. இப்போ நம்ம பிவிசி ஒரு மோட்டர் ஹாஃப் ஹெச்பி அதில் செக் பண்ணி பார்க்கலாம். பர்ஃபெக்டாக ஒட்டியாச்சு. அகைன் அஞ்சு செகண்ட் கூட தாக்கு பிடிக்கல, மறுபடியும் தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இது வாங்குறது ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அந்த கட்டை பார்த்தோன்னே நீங்கள் உஷாராக இருக்கணும், உஷாராகிக்கிடுங்க.